திருவாதிரை களி எப்படி செய்யணும்னு நான் இந்த வீடியோவில் என்னோடய மெத்தடில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கு இந்த பொரியரிசி மாவு அப்படின்றத செஞ்சு வச்சுக்கணும் ரெடியாக. இந்த பொரியரிசி மாவு அப்படின்னா என்னென்னா, சாப்பாட்டு அரிசியை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேவையான 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். 1 கப் அரிசி மாவு எடுக்க போகிறோன்னா அதுக்கு 3 கப் தண்ணி ஊற்றி 1 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு துருவுன தேங்காய் தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. குலாஸ் நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். அந்த நாட்டு சர்க்கரை வந்து கல் இல்லாமல் இருக்கும், அதனால் அதை சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா பாரிஸ்லேயும் ஜாகரி பவுடர் இருக்குது, அதை போட்டுக்கலாம். அதுவும் வந்து எப்படின்னா உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் உப்பும் போட்டுக்கோங்க. அந்த தண்ணியில் அந்த தண்ணி நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டுட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அதுக்கு 1 டம்ளர் தான் அந்த பொரியரிசி மாவு எடுத்துக்கணும். பொரியரிசி மாவு எப்படி செய்யணுன்றதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி அந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த பொரியரிசி மாவை போட்டு நல்லா கிண்டணும். கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுட்டு அதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றி அதில் இருக்கிற நெய்யெல்லாம் வந்து நல்லா மேலே வந்து மிதக்கும். கடைசியாகவும் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு இதெல்லாம் தேவைன்னா உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இந்த மாதிரி வந்தோன்னே இதுதான் திருவாதிரை களி. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திருவாதிரை அன்றைக்கி தான் செய்யணும்னு இல்லை. நான் எங்கள் வீட்டில் வந்து நான் எப்போல்லாம் எனக்கு தோணுதோ ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோன்றப்பெல்லாம் நான் இதை செய்வேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்கு. இதெல்லாம் பாரம்பரியமான பலகாரம். இதை கட்டாயம் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.